வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த முதல் ப்ரோமோவில் என்ன இருக்குது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யம்ங்கிற ஒரு கண்டென்ட்டை வச்சு பெருசாக பேசினார். ஸோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு இந்த வாரம் முத்து வந்து அட்டாக் பண்ண போறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ்ல தான் எனக்கு தோணுது. ஸோ அது என்னங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட்டுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு கேள்வி. இந்த வாரத்துடைய இந்த வீக்கெண்ட் அப்படிங்கிறது, ஏன்னா வீக் நெருங்கி எண்டாக எண்டாக கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். பட் இந்த வாரம் இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலவே அனௌன்ஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்க. சரியா? அனௌன்ஸ் பண்ணாமல் வச்சிருக்கும் போது அதை பார்க்கறதா வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, யாருக்கு போக போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் இந்த வீக்கில் எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த பர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கும் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த வாரத்தில் அவன் அவன் கஷ்டப்பட்டு வாங்கின பாயிண்ட்ஸை பவுலிங், அந்த ஸ்னோ பவுலிங்னு சொல்லி ஒரு அசால்ட்டாக ஒரு கேமை வச்சு அந்த பாயிண்ட்ஸை மொத்தமாக எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தது எந்த மாதிரி பெர்ஸ்பெக்டிவ், இது எந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது நியாயமாக என்ன நீங்களே கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு கேம் விளையாண்டு கொண்டு வராங்க. இந்த ஸ்னோ பவுலிங்கிறது எல்லாரும் விளையாண்ட டாஸ்க் அப்படி கேட்டு விளையாண்டுருப்பாங்களா வெளியில் அப்படி கேட்டால் கொஞ்சம் கம்மி தான். சரிங்களா? ப்ராக்டிஸ் இருக்குமா? ஆனால் மெயினாக ப்ராக்டிஸ் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இது கரெக்டாக வரும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் இது பண்ணாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் இது, உங்களோட ஆப்ஷன் என்ன? ஒரு கேம் எல்லாரும் கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி விளையாண்டுட்டு வராங்க, உளுந்து எந்திரிச்சு காலை உடச்சிட்டு வர்றாங்க. திடீர்னு இங்கே வந்து நின்றுட்டு நீங்கள் பாட்டுக்கு இந்த டாஸ்க்கு தோற்று போனால் எல்லா பாயிண்ட்டையும் அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஸோ ப்ரோமோவில் விஜய் சேதுபதி அவர்கள் வராரு, ஒரு மஞ்சள் சட்டையை போட்டு சர்தார் சிங்கு மாதிரி வராரு. தலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கு மாதிரி இருக்காரு, தலைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ராமராஜன் மஞ்சள் சட்டையில் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்காரு. ஸோ வந்துட்டு இது வரைக்கும் ஒரு கேம் விளையாண்டுருக்காங்க, இறுதி கட்டக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் ஒரு கேம் விளையாண்டுருக்காங்க. இந்த கேமில் இதுக்கு மேலே இப்படி விளையாடுங்கன்னு சொல்ல முடியாது, ஏன் இப்படி விளையாண்டாங்கன்னு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. பட் இவர் எதை மென்ஷன் பண்ண வராரு அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் முத்து ஒரு அலைன்ஸ் பற்றி பேசினார் இல்லையா? ஸோ அந்த அலைன்ஸை வந்து இவர் வந்து நோட் பண்ணுற அட்ரஸ் பண்ணுறாரோ இந்த ப்ரோமோவில் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எதனால சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொல்லிட்டோம், சொல்லி கொடுத்தோம் இப்படி விளையாடுங்கன்னு சொல்லி, இதுக்கு மேலே இப்படி விளையாடக்கூடாது, இதுக்கு மேலே அதை சொல்ல முடியாது, ஏன் விளையாண்டாங்கன்னு கேட்போம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வரும்போது எனக்கு அந்த சுவாரஸ்யம்ன்ற ஒரு கண்டென்ட்டை வச்சு பேசினாங்க இல்லையா, 5 பேர் ரயானை இது பண்ணி ரயான் ஒரு விஷயத்தை போட்டு இது பண்ணிக்கிட்டே இருந்தார்ல, பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தார் இல்லையா? ஸோ அந்த கான்செப்டை இதில் பேச போகிறாரோ, முத்துவனிக்கு வச்சு கேள்வி கேட்க போகிறார், எதுக்காக நீங்கள் அலைன்ஸ் போட்டீங்க, இண்டிவிஜுவலாக தானே கேம் விளையாட சொன்னிச்சு, அதை ஏன் ஒரு அலைன்ஸ்னு கிரியேட் பண்ணீங்க அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் வர்றதுக்கு இது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? அந்த டிடிஎஃப் டாஸ்கில் மாற்றி கொடுத்ததை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? தேட எனக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோடைய குறும்படம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறும்படம் மேக்ஸிமம் போடவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த டாஸ்கில் இந்த டிக்கெட் டு ஃபினாலே ஹோல்ட் பண்ணி, அதாவது நிறுத்தி வச்சிருக்கிறதுக்கு காரணம் ஒரு வேளை இதாக இருக்கிறது வாய்ப்பு இருக்கோ, குறும்படம் எதுவும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூலும் போயிட்டு தான் இருக்குது. சோசியல் மீடியாஸில் அதிகமாக அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். குறும்படம் போடணுமா, அப்படி எதுவும் மிஸ்டேக் இருக்கா, நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஸோ இந்த ப்ரோமோ பற்றினது, அந்த டிடிஎஃப் டாஸ்க் அந்த பாயிண்ட்ஸ் மாற்றி கொடுத்தது, இந்த குறும்படம், இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.